Srirama Jaya Rama Jaya Jaya Rama, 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 Srirama Jaya Rama Jaya Jaya Rama. அங்கநடு மதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகர துலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கநெடுங் கருமுகிலை இராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனையம் பெருமான் தன்னை எங்கள் தனி முதல்வனையம் பெருமான் தன்னை என்று கொலோ கண்குளிர காணும் நாளே, என்று கொலோ கண்குளிர காணும் நாளே. அங்கநெடு மதில் புடை சூழ் அயோத்தி என்னும் அணிநகர துலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கநெடுங் கருமுகிலை இராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனையம் பெருமான் தன்னை என்று கொலோ கண்குளிர காணும் நாளே, என்று கொலோ கண்குளிர காணும் நாளே. வந்ததிர்ந்த தாடகை தன் உரத்தை கீறி வருகுருதி பொழித்தரவன் கணையொன்றேவி மந்திரங்கொள் மறைமுனிவன் வேள்வி காத்து வல்லரக்கர் உயிருண்ட மைந்தன் காண்மின் செந்தளிர்வாய் மலர் நகை சேர் செழுந்தன் சோலை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் அந்தணர்கள் ஒரு மூவாயிரவர் ஏத்த அணிமணியா சனத்திருந்த வம்மான் தானே. செவ்வரினர் கருநெடுங்கண் சீதை காகி சினவிடையோன் சிலை இருத்து மழுவாளேந்தி வெவ்வரினர் சிலை வாங்கி வென்றி கொண்டு வேல்வேந்தர் பகை தடிந்த வீரன் தன்னை தெவ்வரஞ்ச நெடும்புரிசை உயர்ந்த பாங்கர் தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எவ்வறிவன் சிலை தடக்கை இராமன் தன்னை இறைஞ்சுவாரிணையடியே இறைஞ்சினேனே. தொத்தலர் பூன் சுரிகுழல் கை கேசி சொல்லால் தொன்னகரந்துறந்து துறை கங்கை தன்னை பத்தியுடை குகன் கடத்த வனம் போய் புக்கு பரதனுக்கு பாதுகமும் அரசும் ஏந்து சித்திர கூடத்திருந்தான் அன்னை இன்று தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எத்தனையும் கண் குளிர காணப்பெற்ற இருநிலத்தார்க்கிமையவர் நேரொவ்வார்த்தாமே. வலிவனக்கு வரை நெடுந்தோள் விராதை கொன்று வண்டமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி கலைவனக்கு நோக்கரக்கி மூக்கை நீக்கி கரனோடு தூடனன்ற நுயிரை வாங்கி சிலைவணக்கி மான்மறிய எய்தான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் தலைவணக்கி கை கூப்பி ஏத்த வல்லார் திரிதலால் தவமுடைத்தி தரணி தானே. தனமருவு வைதேகி பிரியலுற்று தளர்வெய்தி சடாயுவை வைகுந்தம் ஏற்றி வனமருவோ கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்றிலங்கை நகர் அரக்கர்கோமான் சினமடங்க மாருதியால் சுடுவித்தானை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் இனிதமர்ந்த அம்மானை ராமன் தன்னை ஏத்துவார் இணையடியை ஏத்தினேனே. குறைக்கடலை அடலம்பால் மருக எய்து குளை கட்டி மறுகரையை அதனாலேறி எரிநடுவேல் அரக்கரோடு இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டவன் தம்பிக் அரசும் ஈந்து திருமகளோடினிதமர்ந்த செல்வன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் அரசமர்ந்தான் அடிசூடும் அரசை அல்லால் அரசாக என்னேன் மற்றரசுதானே. அம்பொனெடு மணிமாட அயோத்தி எய்தி அரசெய்தி அகத்தியன் வாய் தான் முன் கொன்றான். தன் பெருந்தொல் கதை கேட்டு மிதிலை செல்வி உலகுய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவள திரள்வாய்த்தன் சரிதை கேட்டான். தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எம்பெருமான் தன் சரிதை செவியால் கண்ணால் எம்பெருமான் தன் சரிதை செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுதை மதியோம் என்றே பருகுவோம் இன்னமுதை மதியோம் என்றே. செரிதவச்சம் புகன்றன்னை சென்று கொன்று செழுமறையோன் உயிர் மீட்டு தவத்தோ நீந்த நிறைமணி போன் அணியுங் கொண்டிலவணன் தன்னை தம்பியால் வானேற்றி முனிவன் வேண்ட திரள் விளங்கும் இலக்குமனை பிரிந்தான் அன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள். உறைவானை மறவாத உள்ளம் தன்னை உடையோம் மற்றொரு துயரம் அடையோமின்றே. அன்று சரா சரங்களவை குந்தன் தேற்றி அடலரவ பகையேறி அசுரர் தம்மை வென்றிலங்கு மணி நெடுந்தோள் நான்கும் தோன்ற விண்முழுதும் எதிர்வரத்தன் தாமம் மேவி சென்றினிது வீற்றிருந்த வம்மான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் என்றும் நின்றான் அவனிவனன் ஏத்தினாலும் இன்றைஞ்சினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் திரள் விளங்கு மாருதியோடமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர் தயரதன்றன் மகனாய் தோன்றிற்று அது முதலா தன்னுலகம் புக்க தீரா கொல்லியலும் படைத்தானை கொற்ற ஒள்வாள் கோழியர்கோன் குடை குலசேகரம் சொற் செய்த நல்லியலின் தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலம் திகழ்நாரண நடிகீழ் நன்னு வாரே. நலம் திகழ்நாரண நடிகீழ் நன்னு வாரே. தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் திரள் விளங்கு மாருதியோடமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர் தயரதன்றன் மகனாய் தோன்றிற்று அது முதலா தன்னுலகம் புக்க தீரா கொல்லியலும் படைத்தானை கொற்ற ஒள்வாள் கோழியர்கோன் குடை குலசேகரம் சொற் செய்த நல்லியலின் தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலம் திகழ் நாரண நடிகீழ் நன்னு வாரே. நலம் திகழ் நாரண நடிகீழ் நன்னு வாரே. நலம் திகழ் நாரண நடிகீழ் நன்னு வாரே. ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா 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 ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.